முருகா சஷ்டி விரதத்தில் எங்கள் குட்டி முருகனே நீ கொட்டி கொடுக்கவா அழகனே. முருகா சஷ்டி விரதத்தில் எங்கள் குட்டி முருகனே நீ கொட்டி கொடுக்கவா அழகனே. ஞான பழம் வேண்டுமென்று யானை முகன் தம்பியே உலகை சுற்றி வந்து நின்று கோபம் கொண்ட குமரனே. உலகை சுற்றி வந்து நின்று கோபம் கொண்ட குமரனே தென்பழனியில் சென்று நின்றவனே குலதெய்வமே வளங்களெல்லாம் தந்தருளிடவா. தென்பழனியில் சென்று நின்றவனே குலதெய்வமே வளங்களெல்லாம் தந்தருளிடவா. முருகா சஷ்டி விரதத்தில் எங்கள் குட்டி முருகனே நீ கொட்டி கொடுக்கவா அழகனே. அப்பா சஷ்டி விரதத்தில் எங்கள் குட்டி முருகனே நீ கொட்டி கொடுக்கவா அழகனே. சிவனார்க்கு உபதேசம் சொன்ன சிவபாலனே பாவ உலகில் சொல்வதற்கு நிறைய இருக்கு கந்தனே. பாவ உலகில் சொல்வதற்கு நிறைய இருக்கு கந்தனே சொல்லி தர துள்ளி ஓடிவா ஞானகுருவே அள்ளி தரும் ஆறுமுகா. சொல்லி தர துள்ளி ஓடிவா ஞானகுருவே அள்ளி தரும் ஆறுமுகா. சஷ்டி விரதத்தில் எங்கள் குட்டி முருகனே நீ கொட்டி கொடுக்கவா அழகனே. அப்பா சஷ்டி விரதத்தில் எங்கள் குட்டி முருகனே நீ கொட்டி கொடுக்கவா அழகனே. பார்வதி அன்னையின் மடியினிலே அமர்ந்து அவள் பாசமென்னும் அமுதினையே தினம் தினம் உண்டு. அவள் பாசமென்னும் அமுதினையே தினம் தினம் உண்டு. பாரில் தீமை அழிக்க வந்தவனே செந்தில்நாதனே வேலை எறிந்து வினையை தீர்க்கவா. பாரில் தீமை அழிக்க வந்தவனே செந்தில்நாதனே வேலை எறிந்து வினையை தீர்க்கவா. சஷ்டி விரதத்தில் எங்கள் குட்டி முருகனே நீ கொட்டி கொடுக்கவா அழகனே. முருகா சஷ்டி விரதத்தில் எங்கள் குட்டி முருகனே நீ கொட்டி கொடுக்கவா அழகனே.
வெற்றி வடி வேலனுக்கு அரோகரா போட்டால் சுற்றி நிற்கும் பகையழித்து சுகத்தை நமக்கு தருவான். பெற்றுவிட வேண்டுமே பிறவியில் அவன் அருளை ஆறுமுக அள்ளி தரவா முருகா ஆறுமுக அள்ளி தரவா. சஷ்டி விரதத்தில் எங்கள் குட்டி முருகனே நீ கொட்டி கொடுக்கவா அழகனே.